Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தாத்தா கிட்ட போயிட்டு விஜய் ஃபீல் பண்ணி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. தாத்தா, நான் போயிட்டு காவேரி கிட்ட எல்லா விஷயமும் பேசணும்னு சொல்லிட்டு தான் போனேன். ஆனால் நான் சொல்றதை புரிஞ்சுக்கிற நிலைமையில அவ இல்லையேன்னு சொல்லிட்டு பயங்கரமா வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே வந்து தாத்தா வந்து, இங்க பாரு விஜய், நீ வந்து அவளை வந்து விளையாட வைக்கணும், அவகிட்ட வந்து சீரியஸ்னஸ் காட்டாத, நீ பாட்டுக்கு விளையாட்டுத்தனமா இருக்க, விளையாட்டு எப்பனாலும் விபரீதம் ஆயிடும், அது உனக்கு தெரியுதா நல்லா சொல்லிட்டு கேட்குறாங்க. அது எனக்கு புரியுது, இருந்தாலும் மனசுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல தாத்தா, நான் அவகிட்ட உண்மையை சொல்லணும்னு எவ்வளோ ட்ரை பண்ணாலும் என்னால் உண்மையை சொல்ல முடியலையேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி, இனி வந்து இந்த மாதிரி வந்து விளையாட்டுத்தனம் இருக்கக்கூடாது. சரி, கேர்டேக்கரை வச்சிருக்கின்ற விஷயத்தையாவது அவகிட்ட சொன்னியா? இல்லை தாத்தா, நான் ஏதாவது பேசினா அதுக்கு அவ பதிலுக்கு ஏதாவது பேசி தேவையில்லாத சண்டையில தான் முடியுது தாத்தான்னு சொல்லிட்டு பயங்கரமா வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க விஜய் வந்து. சரி, நான் இந்த பிரச்சனையை நானே சால்வ் பண்றேன், இதுக்கு மேலேயாவது இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையை நீங்க உருவாக்க கூடாது, புரியுதான்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா தாத்தா, எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு தாத்தா, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, காவேரியை என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான்னு தெரியலன்னு சொல்லிட்டு தாத்தா கிட்ட புலம்பிட்டு இருக்காங்க விஜய். அதோட இந்த பிரேமவை முடிச்சிருக்காங்க. இனி வர போற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.